வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
நம்ம 121 சிங்காநல்லூர் தொகுதியுடைய ஏஆர்ஓ பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் 7:30 மணி அளவுக்கு பக்ஸ் ஸ்கூல் ஜங்ஷன் கிட்ட பறக்கும் படை பிரிவினர் வந்து வாகன சோதனை ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு வண்டியில் நகைகளை வந்து ஏர்போர்ட் எடுத்துகிட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சரியான ஆதாரங்கள் இல்லாதனால அதை பறிமுதல் பண்ணி இங்கே ஆஃபீஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நாங்கள் பிரித்து பாக்ஸில் ஒரு 4 பண்டில் இருந்தது. அதை வந்து நாங்கள் பிரித்து பார்த்து இது பண்ணியிருக்கோம். அதோடய மதிப்பு வந்து சுமார் 3,54,00,000 மதிப்பு இருக்குது. சுமார் 5.5 கிலோ இருக்குது. அதை வந்து நாங்கள் இப்போ ட்ரெஷரியில் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து உரியவங்க வந்து சரியான ஆதாரத்தை கொடுத்து மாவட்ட ஆட்சியரோட ரிலீஸ் ஆர்டர் பெற்று அதை வந்து அவங்க வாங்கிக்கலாம்.
மேடம், எந்த இடத்துல பிடிச்சிங்க? எத்தனை பெட்டிகள்ல வந்துச்சு?
அதை சொல்லிட்டேன்.
அது நகை என்னெல்லாம் இருந்தது? சொக்க தங்கமா இருந்தது.
நகைகள் வந்து தங்கம் மற்றும் வைர நகைகள் நகையாக தான் இருந்தது. அது வந்து செயின், டாலரு, கம்மல், மோதிரம் இந்த மாதிரியான இருந்தது.
விசாரணையில் இவங்க எங்கிருந்து கொண்டு வர்றதா தெரிவிச்சிருக்காங்க மேடம்.
எத்தனை பெட்டிகள்?
இங்கே நகைக்கடை இவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க ஆர்டர்ஸை பேஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அது வந்து ஃப்ளைட் மூலிமா அனுப்புகிறாங்க டெல்லி மற்றும் மும்பை பகுதியில் உள்ளவங்களுக்கு. அவ்வளோ.
அந்த கம்பெனி யார் கொண்டு போனாங்க ஏஜென்சி?
என்ன ஏஜென்சி சொன்னீங்க? அது ஆம்பி ஏஜென்சி. அவ்வளோதான் சார்.
Okay madam.